Welcome to our aanmeega kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் ஹஸ்த விசேஷம். கழுத்து வர்ணனையான பின் அம்பாளுடைய கரத்தின் விசேஷத்தை எழுபது எழுபத்தி ஒன்று ஆகிய இரண்டு ஸ்லோகங்களில் சொல்கிறார். பத்மத்தோடு தானே கரத்தை ஒப்பிடுவது. அதற்கேற்க முதல் ஸ்லோகத்தை பத்ம சம்பவரான பிரம்மாவை சம்பந்தப்படுத்தியும் இரண்டாவதை அவருக்கு தாயான பத்மாவதியை சம்பந்தப்படுத்தியும் பாடியிருக்கிறார். சுவாமி சிக்ஷணம் செய்யும்போது ரக்ஷணம் தருபவள் அம்பாள், தண்டிப்பது தகப்பனார் கடமை என்று அவர் காட்டினால் தயை தாய் ஸ்வரூபம் என்று அவள் காட்டுவாள். பிரம்மா பரமேஸ்வரன் மாதிரியே ஐந்து தலைகளை வைத்துக்கொண்டு தப்பு காரியம் பண்ணின போது பரமேஸ்வரன் சிக்ஷணமாக அவருடைய ஒரு தலையை கிள்ளி போட்டு அவரை சதுர்முகனாக ஆக்கினார் என்று கதை. அவருக்கு நாலு தலை எப்படி தப்பியது? தலை தப்ப அந்த தம்பிரான் செய்த புண்ணிய காரியம் என்ன என்று ஆச்சாரியால் ஸ்லோகம் எழுபதில் சொல்கிறார். அபயம் என்று அம்பாளிடம் ஓடினதுதான் அந்த காரியம் என்கிறார். முன்னே ஸ்லோகம் நாளில் இவள் ஹஸ்தத்தால் அபயம் காட்டாமல் சரணத்தாலேயே கொடுத்து விடுகிறவள் என்றவர் இங்கே கல்பனை அழகுக்காக அதையே மாற்றி சொல்கிறார். அம்பாளுக்கு எத்தனை ஹஸ்தம்? நாலு. பிரம்மாவுக்கு மிஞ்சின சிரசு எத்தனை? அதுவும் நாலு. பிரம்மா யார்? சரசிஜ பவன், தாமரையில் உதித்தவர் என்கிறார். அம்பாளுடைய ஹஸ்தமும் தாமரை மாதிரி இருக்கிறது. தோள்பட்டையில் இருந்து வரும் அவளுடைய புஜம் தாமரை தண்டு மாதிரியும் அதன் முடிவில் வரும் ஹஸ்தம் தாமரைப்பூ மாதிரியும் இருக்கிறது. தாமரைக்கு தாமரை ஜாதி அபிமானத்தில் உபகாரம் பண்ணுந்தானே, அதனாலேயே தாமரையில் பிறந்தவர் தன் ஒவ்வொரு சிரசுக்கும் அம்பாளின் ஒவ்வொரு தாமரை ஹஸ்தத்திடம் அபயம் கேட்டு பிரார்த்தித்துதான் அந்த சிரசுகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்கிறார். அம்பாளுடைய ஹஸ்தத்தை தாமரை என்று சொன்னது அதை குறைவுபடுத்திவிட்ட ஓமை என்று அப்புறம் ஆச்சாரியாளுக்கு தோன்றிவிடவே பிழை திருத்தம் பண்ணி அடுத்த ஸ்லோகத்தை கொடுத்திருக்கிறார். லக்ஷ்மி சம்பந்தப்படுத்தி பத்ம தலங்களின் நுனி பாகம்தான் அதில் ஜாஸ்தி சிவப்பாய் இருப்பது. அம்பாளுடைய பத்ம ஹஸ்தத்தில் தலங்களின் ஸ்தானத்திலுள்ள விரல்களின் நுனியோ அதையும் விட சிவப்பாய் இருக்கிறது.
சாயம் கீயம் பூசிக்கொள்ளாமலேயே. இந்த காந்தியை பத்மம் எங்கேயாவது பெற முடியுமா? தப்பாக உபமானம் சொல்லிவிட்டோமே, ஆனால் அம்பாள் கொடுத்த வாக்கால் தானே சொன்னோம், அது தப்பாக சொல்ல இடம் கொடுக்குமா? அதனால் இன்னும் கொஞ்சம் கல்பனா சக்தியை ஓட்டி பார்த்து சமாதானம் கிடைக்கிறதா பார்ப்போம் என்று நினைத்திருக்கிறார். அப்படியொன்று கிடைத்ததைத்தான் ஸ்லோகமாக பாடி கொடுத்திருக்கிறார். என்ன சமாதானம்? பத்மத்திற்குள்ளே லக்ஷ்மி வாசம் பண்ணுகிறாளே, அவளுடைய பாத பத்ம சம்பந்தமும் அதற்கு கிடைப்பதில் அதற்கு இரட்டிப்பு காந்தி கிடைத்திருக்கும். அது மட்டுமல்ல, அவள் சரணத்தில் அரக்கு நழுங்கு வேறே பூசிக்கொண்டு அந்த விரல்களால் விளையாட்டாக பத்ம தலங்களின் நுனிகளை நிமிண்டிக் கொண்டிருக்கலாம். அப்போது அந்த சிவப்பும் சேர்ந்து காந்தி மும்மடங்கு ஆகுமொழியோ? அப்போதாவது அது கொஞ்சம் சிறிதளவு அம்பாளுடைய ஹஸ்த காந்தியை பெற்றதாய் இருக்கட்டும் என்று ஒரு மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கிறார். அப்போதும் கூட பத்மம் அம்பாளின் ஹஸ்த சோபையை பெற்றுவிட்டதாக சொல்லாமல் கயாசித்வா சாமியம் பஜது கலையா, எப்படியோ கொஞ்சம் ஒரு ஃப்ராக்ஷன் சமதை அடையட்டும் என்றே சொல்கிறார். லக்ஷ்மியை சொன்னதால் அம்பாளுடைய ஹஸ்தம் சகல ஸ்ரீயும் தரும் என்று தாத்பரியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஞானப்பால். கேசாதிபாத வர்ணனையில் அப்புறம் வக்ஷோஜத்தை மார்பகத்தை பற்றி ஸ்லோகங்கள் பாடியிருக்கிறார். அதிலொன்றில் ஸ்லோகம் எழுபத்து மூன்று. அம்பாளுடைய சீரம் அமிர்தம் இல்லை, அமிர்தத்திற்கும் மேலே என்பதற்கு காரணம் காட்டுகிறார். என்னவென்றால் அமிர்தம் சாப்பிட்ட தேவர்கள் நித்திய யவனமாய் இருப்பவர்கள், அதாவது நடுத்தர வயசாகவே இருப்பவர்கள், கீழ்த்தனம் அடையாதவர்கள். அம்பாளுடைய சீரத்தை பானம் பண்ணிய கணபதியும் சுப்பிரமணியமோ நடுத்தர வயசுக்கு கூட போகாமல் நித்திய பாலகர்களாகவே என்றும் இளையாய் என்னும்படி இருக்கிறார்கள் என்கிறார். குமாரவ் அத்தியாபி, இன்றைக்கு கூட பாலகர்களாய் இருக்கிறார்கள். என்ன தாத்பரியம்? காமமே தெரியாத ஞான மூர்த்திகளாக அந்த இரண்டு பேரையும் அம்பாளுடைய சீர மகிமை பண்ணி விடுகிறது என்பதுதான். அவிதித வது சங்க ரசிகௌ குமாரௌ ஸ்திரீ போகம் இன்ன என்றே தெரியாத குழந்தைகள் என்று தாமும் அப்படியே இருந்த பகவத்பாதால் சொல்கிறார். கௌமாரம் என்ற குழந்தை பருவத்திலிருந்து நடு வயசான யௌவனத்திற்கு போன தேவர்கள் அப்புறம் கீழ்த்தனம் வராத அமிர்த பானக்காரர்களானவர்கள். நித்திய யுவாக்களானதால் அவர்களுக்கு சிற்றின்பந்தான் ஒரே நாட்டம். அதனால் சீர சாகர அமிர்தத்தை விட சௌந்தரிய சாகரமான அம்பாளின் சீராமிர்தம் ரொம்ப ரொம்ப உசத்தித்தானே. தட்சிணத்தில் கணபதி பிரம்மச்சாரி, சுப்பிரமணியர் வள்ளி தேவசேனா சமேதர். வடக்கே சுப்பிரமணியர் தான் பிரம்மச்சாரி. கணபதி சித்தி புத்தி அல்லது வல்லபா சமேதர். பிரம்மச்சரிய பராகாஷ்டையாக எல்லைக்கோடியாக இருந்த ஆச்சாரியால் தட்சிண தேச கணபதியையும் உத்தர தேச சுப்பிரமணியத்தையும் ஒன்று சேர்த்து பாடியிருக்கிறார். அம்பாளுடைய சீரம் ஞானப்பால் என்று காட்டியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.